ஜெபம் செய்திடுவோம், ஜெபம் செய்திடுவோம், கண்ணீர் சிந்திடுவோம், கண்ணீர் சிந்திடுவோம். தேசத்தின் சேமத்துக்காய் ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம்.
அறுவடையின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். அண்ணன் பேட்ரிக் ஜாஷ்வா அவர்களை ஒரு சகோதரனாகவும் மிஷனரி தலைவனாகவும் பல்லாண்டுகள் அறிந்து பழகும் வாய்ப்பை எனக்கு தந்த என் ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இவ்வாண்டு ஜூன் பதினேழு அன்று அண்ணன் அவர்கள் நம்மை விட்டு சென்றது இந்திய கிறிஸ்தவ உலகிற்கு பேரிழப்பு என்பது எவரும் அறிந்தது. அவர்களை நினைவு கூறும் வகையிலும் நமக்கு பயனளிக்கும் வகையிலும் ஒரு சில காரியங்களை நான் குறிப்பிட விரும்புகிறேன். முதலாவது, அண்ணனை அறிந்த எவரும் அவரது ஜெப வாழ்வை மறக்க முடியாது. இந்தியாவில், அதிலும் குறிப்பாக கிறிஸ்தவ தமிழர்கள் நடுவில் ஏற்பட்டுள்ள ஜெப எழுப்புதலுக்காய் நாம் தேவனை துதிக்க வேண்டும். ஜெபம் அதிக முக்கியமானது என்று சொன்னாலும் திருப்பணியுடன் அது இணையாவிட்டால் அதில் பயனில்லை. இயேசு ஜெபித்தார், அத்துடன் மக்களை சந்திக்க புறப்பட்டு சென்றார், பிறரையும் அவர் அனுப்பி வைத்தார். ஜெபமும் மிஷனரி பணியும் இணைக்கப்படாவிடில் நாம் நமது சமநிலை இழந்து விடுவோம். If we don't combine prayer and missionary work, we will lose our balance. இங்குதான் அண்ணனது ஜெப வாழ்வு உச்சத்தை எட்டியது. பொது காரியதரிசியாக அவர்களால் தலைமை தாங்கி நடத்தப்பட்ட நிறுவனத்தின் பெயரை நாம் யாவரும் நன்கறிவோம். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு, ஃப்ரெண்ட்ஸ் மிஷனரி பிரேயர் பேண்ட். சுவிசேஷம் ஜெபம், மிஷனரி பிரேயர். தனது ஜெப வாழ்வு மற்றும் மிஷனரி தரிசனத்தை ஒருங்கிணைத்ததாலேயே இம்மாபெரும் நிறுவனத்தை இத்தனை ஆண்டுகள் அண்ணன் அவர்கள் நேர் வழியில் நடத்தி செல்ல முடிந்தது.
கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்பது போல அழகிய பாதங்களில் செயல்படாத ஜெப முழங்கால்களும் நிறைவற்றவை. அருமை சகோதர சகோதரிகளே, ஜெபியுங்கள், அத்துடன் புறப்பட்டு செல்லுங்கள், பிறரையும் அனுப்பி வையுங்கள். அப்பொழுதுதான் இந்தியா நற்செய்தி மயமாகும். இரண்டாவது, தியாக சிந்தை நிறைந்த திருப்பணிக்கு அண்ணன் ஒரு சவாலாய் திகழ்ந்தார்கள். எனக்கு பின்னே வருகிறவன் தனக்கு உள்ளதை எல்லாம் வெறுத்து விடாவிட்டால் அவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான் என்ற இயேசுவின் வார்த்தைகளுக்கு அண்ணன் அவர்கள் நூற்றுக்கு நூறு கீழ்ப்படிந்தார்கள். ஒரு சில ஆயிரங்கள் மட்டுமே அவர்களது வங்கி சேமிப்பு. எனது எதிர்காலத்திற்காகவும் எனது மகளுக்காகவும் கணிசமான தொகையை சேர்த்து வைத்துள்ள நான் அண்ணனுக்கு முன் நாணி நிற்கிறேன். தியாகம் என்பது இன்றைய கிறிஸ்தவ அகராதியில் இல்லாது போனதே நமது வல்லமை குறைவுக்கு முக்கிய காரணம். நிரப்பும் நிரப்பும் என்று கத்துகிறோம், பாத்திரத்தை வெறுமையாக்க தயங்குகிறோமே. மூன்றாவது, அண்ணனது எளிமை நம்ம எல்லாரையும் வெகுவாய் கவர்ந்துள்ளது. மலை பிரசங்கத்தில் இயேசு கூறிய எட்டு பாக்கிய வசனங்களில் முதலாவது வருவது எளிமைதானே. இயேசுவின் வாழ்க்கையையும் அவரது பணியையும் அலங்கரித்ததும் எளிமைதானே. ஏனோ நாம் இன்று பந்தாவுக்கும் பகட்டுக்கும் பலியாகிவிட்டோம். அதுவும் இன்று ஊழியங்களிலும் ஊழியர் நடுவிலும் பந்தாவிற்கு பஞ்சமே இல்லை. பிரசங்க மேடைகளில் அப்பப்பா எவ்வளவு திரையுலக பாணி. தேவனே, நாசரேத்து தச்சனிடமிருந்து மனத்தாழ்மையை கற்றுக்கொள்ள தவறிய எங்களை மன்னியும்.
ஊழியர்களாகிய நாம் இறை பிரசன்னத்தில் அமர்ந்து எந்தெந்த பகுதிகளில் ஆடம்பரம் தலை தூக்கி விட்டது என்று தற்பரிசோதனை செய்வோம். எழுப்புதல் தாமதிப்பதற்கு இது ஒரு காரணமாய் இருக்கலாம். நான்காவதும் இறுதியுமாக, அண்ணனுக்கும் அக்காவுக்கும் ஆண்டவர் மூன்று குமாரர்களையும் ஒரு குமாரத்தியையும் கொடுத்தார். மூன்று குமாரரையும் அவர்கள் திருப்பணிக்கு அர்ப்பணித்து விட்டார்கள். அதில் ஒருவர் ஒடிஷா மாநிலத்தில் மலேரியாவிற்கு பலியானார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அக்காவும் புற்றுநோய்க்கு பலியானார்கள். அண்ணனது மிஷனரி வேகத்தை எதுவும் குறைக்க முடியவில்லை. தேவனுக்கு இருந்தது ஒரே மகன். அவரையும் அவர் இவ்வுலகிற்கு மிஷனரியாய் அனுப்பி வைத்தார். God had only one son and he sent him as a missionary into this world. என்னை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு பெற்றோரே, உங்களுக்கு இரு பிள்ளைகள் இருந்தால் தேவனுக்கு இருந்ததை விட உங்களுக்கு ஒரு பிள்ளை அதிகம். முதற்கனியை அல்லது அடுத்த பிள்ளையை திருப்பணிக்கு அர்ப்பணித்து ஊக்குவித்து அனுப்பி வையுங்கள். கிறிஸ்துவுக்காய் இழந்தவர் எவரும் தரித்திரர் ஆனதில்லை. ராஜ்ய மேன்மைக்காய் கஷ்டமடைந்தோர் நஷ்டப்பட்டதில்லை. உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம் உலகத்தின் இறுதி வரை.